அகத்தியமே சத்தியம், சத்தியமே அகத்தியம். வணக்கம் நண்பர்களே, இது astro suresh. நம்ம ஒவ்வொரு மாதமும் பிருகு நந்தி நாடி ஜோதிட வகுப்பானது WhatsApp மூலமாக எடுத்துக்கொண்டு வருகிறோம். இது வரைக்கும் இருபத்தி நான்கு பேட்ச் முடிச்சிட்டோம். January மாதம் இருபத்தி ஐந்தாவது பேட்ச் ஆரம்பிக்க போகிறது. அதற்கு முன்பாக வருகின்ற இரண்டாம் தேதி, January இரண்டாம் தேதி அடிப்படை ஜோதிடத்தை கற்றுக் கொடுக்கக்கூடிய ஒரு பயிற்சி வகுப்பானது WhatsApp மூலமாக நடைபெற இருக்கின்றது. இந்த அடிப்படை ஜோதிட பயிற்சி வகுப்பில் ஜோதிடம் கற்றுக்கொள்ள வேண்டும் என்ற ஆர்வம் கொண்டவர்கள் அனைவரும் கலந்து கொள்ளலாம். இந்த ஜோதிட வகுப்பானது முழுக்க முழுக்க WhatsApp மூலமாக மட்டுமே நடைபெறக்கூடியது. மொத்த நாட்கள் பார்த்தீங்கன்னா முப்பது நாட்கள் முப்பது பாடங்கள் வரும். டெக்ஸ்டாக இருக்கலாம், வாய்ஸில் இருக்கலாம், எப்படி வேணாலும் இருக்கலாம். இது டெலகிராமில் எடுக்கப்படக்கூடிய ஒரு பயிற்சி வகுப்பு. இதில் பார்த்தீங்க அப்படின்னா முப்பது நாட்களும் நீங்கள் லைவ்ல இருக்கணுங்கிற அவசியங்கள்லாம் கிடையாது. ஜஸ்ட் நான் உங்களுக்கு பாடங்கள் அனுப்பிடுவேன், நீங்கள் அதை எழுதி படிச்சிங்கன்னா போதும். இப்போ இந்த வகுப்பில் யாரெல்லாம் ஜாயின் பண்ணிக்கலாம்னா ஆர்வம் இருக்கிற அனைவரும் ஜாயின் பண்ணிக்கலாம். எனக்கு பிராப்தம் இருக்கா, என்னால் ஜோதிடம் கற்றுக்கொள்ள முடியுமா அப்படிங்கிற உங்களுக்கு எந்த விதமான சந்தேகமும் தேவை கிடையாது. படிக்கணும், அதற்கான ஒரு வாய்ப்பு இப்போ கண்டிப்பாக உங்களுக்கு வந்திருக்கு. நீங்கள் அதை யூட்டிலைஸ் பண்ணிக்கலாம். இப்போ இதில் என்னென்ன கற்றுக்கலாம் அப்படின்னா, ஜோதிடம்னா என்ன, ஜோதிடத்தின் பிரிவுகள்லாம் என்ன இருக்குது, நட்சத்திரங்கள், ராசிகள், அதனுடைய அதிபதிகள், ஆட்சி, உச்சம், நீச்சம், பகை, வக்ரம்னா என்ன, அஸ்தங்கம்னா என்ன, பாதகாதிபதினா என்ன, பார்வைகள், தோஷங்கள், அப்புறம் வந்து ஒவ்வொரு கிரகங்கள், ஒன்பது கிரகங்கள் பற்றிய விளக்கங்கள், அதனுடைய காரகத்துவங்கள், பாவங்களுடைய காரகத்துவங்கள், மேஷம் முதம் முதல் மீனம் வரை உள்ள பன்னெண்டு ராசிகள் பற்றிய விஷயம், அதனுடைய காரகத்துவங்கள் என்ன, அதனுடைய பலன்கள் என்ன, இப்படிங்கிற மாதிரி எல்லா விதமான விஷயங்களையும் பார்த்துட்றோம் அடிப்படையில். அதுக்கு அடுத்தது இன்னொரு முக்கியமான ஒரு விஷயம், ஒவ்வொரு பாவத்திலும் ஒம்பது கிரகங்கள் நின்ற பலன்களையும் நம்ம சொல்லித்தர போகிறோங்க. அதாவது சூரியன் பன்னெண்டு பாவங்களை நின்ற பலன்கள், சந்திரன் பன்னெண்டு பாவங்களை நின்ற பலன்கள் அப்படிங்கிற மாதிரி அனைத்து விஷயங்களையும் நம்ம கொடுக்க போகிறோம். அதுக்கு அடுத்தது ஹோரைகளை எப்படி பயன்படுத்துவது அப்படிங்கிற ஒரு விஷயத்தையும் நம்ம சொல்லிக் கொடுக்க போகிறோம். ஆக மொத்தம் முப்பது பாடங்களையும் நம்ம கொடுக்க போகிறோம். புரியுதுங்களா? இப்போ இந்த முப்பது நாட்கள் முடிந்த நபர்கள் கண்டிப்பாக ஒரு ஜாதகத்தை பார்த்தா என்ன ஒரு கிரக நிலைகள், எந்த கிரகங்கள்லாம் வீக்காக இருக்குது, எந்த கிரகங்கள் நல்லா இருக்குது, ஒரு பேசிக்கான ஒரு பலன்கள் சொல்லக்கூடிய அளவிற்கு அவர்கள் ரெடி ஆயிடுவாங்க. புரியுதுங்களா? அப்போது இந்த அடிப்படை ஜோதிட பயிற்சி வகுப்பு என்பது ஜோதிடம் கற்றுக்கொள்ள விரும்பக்கூடிய அனைவருக்கும் மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். சரிங்களா? வேறு ஏதாவது சந்தேகம் இருந்ததுன்னா என்ன எனக்கு ஃபோன் பண்ணுங்கள். இதே நம்பர் தான், triple nine four six nine zero double one seven, அல்லது WhatsAppல் பிங் பண்ணுங்கள். கூகுள் பேயில் பே பண்ணிடலாம், அல்லது அக்கௌண்ட் நம்பர் வேணுன்னா கேளுங்க. இதற்கான காலம் முப்பது நாட்கள், முப்பது பாடங்கள் வரும். இதற்கான கட்டணம் ஆயிரம் ரூபாய் மட்டும். சரிங்களா? ரைட்டு. அதுக்கு அடுத்தது இங்கே கீழே டிஸ்கிரிப்ஷனில் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு டெலகிராமுடைய ஒரு லிங்க் கூட ஒன்று கொடுத்துருக்கேன். அதில் வேணும் அப்படின்னா அதில் இணைஞ்சுக்குங்க. அந்த அதில் வந்து பார்த்தீங்கன்னா என்னுடைய வீடியோக்கள் ப்ளஸ் என்ன அதாவது புதிய விஷயங்கள், புதிய வகுப்புகள் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் கூட அங்கே உங்களுக்கு கிடைக்கும். அதுவும் வந்து ஒரு டெலிகிராம் குரூப் தான். விருப்பம் இருக்கிறவங்க அதுலேயும் இணைந்து கொள்ளுங்கள். எனக்கு வந்து இந்த கோர்ஸில் ஜாயின் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறவங்க எனக்கு ஃபோன் பண்ணுங்கள் அல்லது வாட்ஸ்அப்பில் பிங் பண்ணுங்கள். சரிங்களா? அகத்தியமே சத்தியம், சத்தியமே அகத்தியம். நன்றி நண்பர்களே.